இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஒவ்வொரு நாளும் வந்து நான் அவங்கள புதுசாக பார்ப்பேன், அவங்க எங்களை புதுசாக பார்ப்பாங்க. பார்த்தா எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
டே ஒன்ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இன்னிக்கும்.
துபாய் எப்ப போனீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் போனீங்களா? இல்ல முன்னாடியே?
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி கூட கேட்டேன், அவங்க அப்பா விடல.
இந்த குழந்தைய வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறதா எல்லாருக்குமே இருந்தது. எனக்குமே அந்த பயம்லாம் இருந்தது. அதையும் தாண்டி நான் ஒரு அம்மா, என்னால ஒரு குழந்தைய பார்த்துக்க முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருந்தது. எங்களோட பிளானே அஸ்வின் எயித்து படிக்கும் போது இந்தியா வந்துடணும் அப்படிங்கிற இதுல தான் நாங்க போனதுமே. ஆனா அது எங்களால முடியல, கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டோம்.
சவுத் இந்தியன் மென்டாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, துபாயில் ஒர்க் பண்ணுறாங்களாப்பா, அவங்களுக்கு காசுக்கு பஞ்சமே இல்லை. எங்களுடைய லைஃப் ஜேர்னி பார்த்தீங்கன்னா, நாங்கள் நம்ம போன வருஷம் துபாய்க்கு போயிட்டு இந்த வருஷம் சம்பாரிச்சு அடுத்த வருஷம் செட்டில் ஆகிறோம் கிடையாது. லாட் ஆஃப் ஹிண்டர் struggles பண்ணி தான் நாங்கள் கிராஸ் பண்ணி வந்தோம். பிறந்ததுலேருந்து இவங்க கூடவே இருந்துட்டாங்க. நான் கூட இவங்களை பிரிஞ்சிருக்கேன், இவன் அவங்க அவங்கள பிரிஞ்சதே கிடையாது. இவன் தனியாக ஒரு வீட்டில் இருந்து அவனா அவனை கேர் பண்ணிக்கின்னு அதெல்லாம் அவனால் பண்ண முடியுமான்றது எங்களுக்கு ரொம்ப ஒரு பிக் பிக் கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அங்கே முடிச்சுட்டு இங்கே காலேஜ் ஜாயின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, வித்தின் ஒரு ஒன் வீக் தான் அவன் என்ஜாய் அவன் ஃப்ரெண்ட்ஸோட பண்ணுவான். ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணி, மம்மி தோசை சுட்டு கொடுக்க ஆள் இல்லை மம்மி.
அந்த மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல, மம்மி உங்க கையால தோசை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
உங்களோட கமெண்ட்ஸ்ல கீழ போடும்போது கேட்பாங்க, நாங்க எப்படி வந்து துபாய் வருது?
Very simple sister, first passport எடுக்கணும்.
<laughs>
துபாய் வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ப்ராப்பர் சென்னை பாய் ஆகிட்டான், மச்சான் வந்துட்டேன் மச்சான் வர மச்சான் தலை வேண்டாம், நான் நாங்கள் தான் என்ஜாய் பண்ணல, நீ அதை என்ஜாய் பண்ண சொல்லிட்டு விட்டாச்சு.
ஓகே, ஓகே. நீங்க தான் என்ஜாய் பண்றீங்களாமே.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம்.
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 எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சூப்பரா இருக்குங்க.
சூப்பர். துபாயில இருந்து மீண்டும் சென்னை. சென்னை எப்படி இருக்கிறது?
சென்னை வந்து உண்மையாகவே ரொம்ப மாசாக இருக்குது.
என்னங்க மாசா இருக்கு அப்படின்ட்டீங்க. நாங்கலாம் டிராஃபிக்கா இருக்குன்னு யோசிக்கிறோம்.
இன்ஃபேக்ட் வந்து நாங்கள் துபாய் போய் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. ஒவ்வொரு முறையும் வெக்கேஷன் வரும்போது சென்னை வந்து எங்களுக்கு வந்து ஒரு விசிட்டாக தான் இருந்தது.
ஓகே.
அதாவது என்னென்னா, நே எங்களுக்கு நேட்டிவ் வந்து காஞ்சிபுரம், சென்னை வருவோம் போவோம் வருவோம் போவோம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பட் இந்த டைம் தான் எனக்கு ஃபுல்லாக சென்னையில் ஸ்டே பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிது.
ஆமா.
அதனால் வந்து சென்னையை வந்து சுற்றுறதுக்கும் ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. இவங்க தான் வரமாட்டேன்றாங்க, நான் தான் சோலோவாக சுற்றிட்டு இருக்கேன்.
ஏன் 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 வர மாட்டேங்கிறீங்க?
எனக்கு போய் இறங்கின உடனே ஃபர்ஸ்ட் வீடை ரெடி பண்றதுக்கே ஒரு வாரம் ஆயிடுது. அப்ப நான் பிஸியா இருக்கிற டைம்ல இவங்க வந்து சரி ஓகே நான் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
ஓகே நீங்க போங்க, நான் எல்லாத்தையும் முடிக்கிறேன், ஒன் வீக் டைம் நீங்க சுத்திருங்க, ஒன் வீக் கழிச்சு எல்லாரும் ஃபேமிலியா சுத்துவோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே. அண்ட் உங்களுக்கு வந்து துபாய், சென்னை, துபாய், சென்னை அத எப்படி நீங்க மெயின்டெயின் பண்றீங்க? எப்படி அத வந்து நீங்க வந்து உங்க ஹெல்த்த மொதல்ல எப்படி கான்சன்ட்ரேட் பண்றீங்க? அது முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குல்ல உங்களுக்கு?
ரொம்ப சிம்பிள் தான். எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா, துபாய் ஏர்போர்ட் இறங்கும்போது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிளாக்கை மாற்றிப்போம். சென்னை வந்தோம்னா ரிவர்ஸ்.
<laughs>
இல்லைங்க. இது அ நெறைய பேர் எ எங்க சேனல்லயும் கேட்டிருக்காங்க. நெறைய கமெண்ட்ஸாவும் வந்திருக்கு. இதுக்கு மெயின் அ இஷ்யூ என்ன அப்படின்னா, இஷ்யூன்னு கிடையாது. மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அஸ்வின் தான்.
ம்.
ஸோ அஸ்வின் அங்க படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ட்ரிப்பு வந்து இந்தியாவுக்கு வந்து yearly maximum a three to maximum four times தான் இருக்கும்.
Okay, okay. ஆ.
அது அது அதுவே வந்து மேக்ஸிமம்.
ம்.
இல்லன்னா டூ டைம்ஸ் தான் மினிமம்.
ம்.
ஸோ ஒன்ஸ் அவன் அங்க முடிச்சுட்டு இங்க காலேஜ் ஜாயின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, இவங்க என்னையும் விட முடியல, அவனையும் விட முடியல.
ம். <laughs>
இவனும் அந்த மாரியான ஆள். என்னன்னா, போ அங்கருந்து கிளம்பி வந்த பிறகு வித்தின் ஒரு ஒன் வீக் தான் அவன் என்ஜாய் அவன் ஃப்ரெண்ட்ஸோட பண்ணுவான். ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணி, "மம்மி தோசை சுட்டு குடுக்க ஆள் இல்ல மம்மி" அப்படின்னுவான்.
ஆ. <laughs> பையன் பாவமா பேசுன உடனே அ.
அ சாப்பாடே இங்க செட் ஆகல மம்மி. அவன் சொல்லி முடிச்ச உடனே அன்னைக்கு நைட்டே உட்காந்து பேசும்போது, "அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். நான் வேணா போயிட்டு வரட்டுமா?" அப்படின்னுவாங்க இவங்க.
இல்ல அவன் அந்த மாதிரி சொன்னா கூட பரவால்ல.
<laughs> ம்.
மம்மி உங்க கையால தோசை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லுவான்.
<laughs>
நம்ம பையன் வேற தோசை புடிச்ச பையன் வேற.
ஆ ஆமா.
<laughs>
அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இப்போ போயிட்டு போயிட்டு வரதுனால எனக்குமே மைண்ட் எப்படி செட் ஆயிடுச்சுன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி போகலன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஓ! Okay, okay.
so அதுதான் வந்து ஸ்டார்ட்டிங்.
ம்.
அ ஃப்ரீக்வென்ட்டா ட்ராவல் பண்றதுக்கான ரீசன் அதுதான்.
ம்.
அதுக்கு அவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஸோ அத வந்து மேனேஜ் இப்போ அவங்க போனோனே அவங்க ஒரு ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி டேஸ் ஆனோனே நான் ஃபோன் பண்ணுவேன். "அப்பா என்னால முடியலப்பா வெளிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, நீ கிளம்பி வாப்பான்னு."
ம். <laughs>
இவங்க கிளம்பி வருவாங்க. என்ன என்னால ட்ராவல் பண்ண பண்ண முடியாது. அவனால ட்ராவல் பண்ண முடியாது.
ஆமா.
இவங்க தான் ட்ராவல் பண்ணி ஆகணும்.
அவனுக்கு ஒன் வீக் லீவ் கிடைச்சாலும் கூட்டு போயிருவோம். அ ஃபிஃப்டீன் டேஸ் லீவ் கிடைச்சாலும் கூட்டு போயிருவோம்.
ஆ, ஆ, ஆ.
அவன்ட்டயும் சொல்லியிருக்கோம்.
ம்.
உனக்கு லீவ் எப்பலாம் கிடைக்குதோ டக்குன்னு நீ சொல்லிடு, ஓடி வந்துரு. இல்ல லீவ் இல்லன்னா சொல்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு.
நெறைய பேருக்கு இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, அ எப்படி இவங்க துபாய்ல போய் செட்டில் ஆனாங்க? ஸோ எப்படி இவங்களுக்கு மட்டும் துபாய்ல வந்து இருக்கிறதுக்கு இவ்ளோ லக்ஸூரியஸா இருக்கிறதுக்கு எப்படி இவங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறது தான்.
அதாவது சிஸ்டர், அ ஃபர்ஸ்ட்டு திங் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே இப்போ அந்த மென்டாலிட்டி கொஞ்சம் மாறி இருக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி இருக்க மென்டாலிட்டி, அதாவது நம்ம சவுத் இண்டியன் மென்டாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, துபாயில ஒர்க் பண்றாங்களாப்பா, அவங்களுக்கு காசுக்கு பஞ்சமே இல்ல. ஏன்னா அங்க மரத்தில பணம் காய்க்கும், பறிச்சிடலாம்.
<chuckles>
ஸோ அந்த மென்டாலிட்டி தான் இருந்தாங்க. பட் அது it's not a true. அது வந்து ஒரு உண்மை கிடையாது. ரெண்டாவது வந்து துபாயில போன உடனே வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் கிடைச்சிரும்.
ம்.
கார் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம், அ ஃப்ளாட் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லாம் இருக்காங்க ஜனங்க.
ம்.
பட் அதுவும் it's not a true.
ஆமா. Okay.
எங்களுடைய லைஃப் ஜேர்னி பார்த்தீங்கன்னா, நாங்க என்னமோ போன வருஷம் துபாய்க்கு போயிட்டு இந்த வருஷம் சம்பாரிச்சு அடுத்த வருஷம் செட்டில் ஆகிறோம்னு கிடையாது. ஆல்மோஸ்ட் நாங்க வந்து ஒரு twenty three to twenty four years ஆயிடுச்சு.
ப்பா!
யூஏஇல போயிட்டு, அபுதாபில போய் செட்டில் ஆயிட்டு.
Okay, okay.
So அதுக்கப்புறமா எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறமா lot of hindrance struggles பண்ணி தான் நாங்க கிராஸ் பண்ணி வந்தோம்.
ஓகே.
ஓகே, இப்போ இப்போ இருபது வருஷமா ஒரு ஓவர்சீஸ்ல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வீடு ரெண்டு கார் வச்சிருக்க கூடாதா?
ம்.
அந்த மாதிரி தான் நாங்க வந்தோம்.
ஓகே.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, நிறைய சேவிங்ஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம். ஒரு சுச்சுவேஷனில் இவங்களே வந்து சொல்லிட்டாங்க, நம்ம கமிட்மெண்ட்ஸை ஸ்டாப் பண்ணிப்போம், இதுக்கப்புறமா நம்ம கமிட்மெண்ட்ஸ் வேண்டாம், நமக்கு என்ன தேவையோ அது இருக்குது, அவனுக்கு தேவை என்ன என்ன இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம், ஹாப்பியாக லீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
அந்த டிசிஷன் எடுத்த பிறகு தான் அதில் one of the most expensive அப்படின்னா ட்ராவலிங்.
ம்.
ஸோ அந்த ட்ராவலிங்ஸ்லாம் வந்து நாங்கள் டிசைட் பண்ணி ஆரம்பித்தோம்.
ஓகே.
ஸோ இப்போ ஓ, அதாவது இப்போ நாங்கள் துபாய் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா, துபாயில் போயிட்டு ஜாப் கிடைக்கிறதுன்றது it's not easy thing. அப்படி தான் இருந்தது.
எந்த வருஷம் நீங்க துபாய்க்கு போனீங்க?
நான் நைன்ட்டி நைனில் போனேன்.
ஓகே. என்ன ரீசன்க்காக ஆக்சுவலா வேலைக்காக தான்?
இல்லை, நைன்ட்டி நைன் ஜாப் விஷயமா தான் போனேன் நான். ஸோ நான் சென்னையில் அசோக் நகரில் ஒரு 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 கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அந்த கம்பெனி மூலிமா டெபுடேஷன் மூலிமா வந்து துபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் கோசம் போகணும்.
ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அங்கே போயிட்டு அது டெபுடேஷனில் ஒர்க் பண்ணும்போது அங்கே இருக்க கிளைண்ட்டு எங்களை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெக்ரூட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சது.
ம். ஓகே.
ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு it's it's open market. So ஒரு ஒரு யார் வேணாலும் ஒரு விசா எடுத்துகிட்டு துபாய் ட்ராவல் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் இருந்து ஜாபை வந்து தேடிக்கலாம்.
ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இப்போ இருக்குது, அப்போ கிடையாது.
ம், ம். அண்ட் நீங்க வந்து முதல் முறை துபாய் எப்ப போனீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் போனீங்களா? இல்ல முன்னாடியே ஆக்சுவலா போனீங்களா?
இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் தான் போனேன் நான்.
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி கூட கேட்டேன், அவங்க அப்பா விடலை.
ஓகே. <laughs> சோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் துபாய் போகும்போது எப்படி இருந்தது? ஓகே.
ஃபுல் ஃபேமிலி ஒரு பெரிய வேன் எடுத்து எல்லாருமா வந்து சென்ட் ஆஃப் பண்ணாங்க. அஸ்வின் தலை நிக்காத ஒரு பாப்பா, தலை கூட நிக்கல.
ம்.
மூணு மாசம் அந்த மாதிரி தான் இருக்கு. கா அந்த மாதிரி டேஸ் கணக்கு தான். எல்லாரும் போனோம். எல்லாம் ஒரே அழுகை. ஏன்னா இந்த குழந்தைய வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறதா எல்லாருக்குமே இருந்தது. எனக்குமே அந்த பயம்லாம் இருந்தது. அதையும் தாண்டி நான் ஒரு அம்மா, என்னால ஒரு குழந்தைய பார்த்துக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருந்தது. அதனால கிளம்பி போயிட்டோம்.
ஓகே.
டே ஃப்ளைட்டு தான். டே ஃபுல்லாவே அஸ்வினை பார்த்தீங்கன்னா பால் புட்டி சொருகி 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 அவனை வந்து எப்படியோ சமாளிச்சு கூட்டு போயாச்சு. போய் இறங்கின பிறகு பார்க்குறேன், இப்போ இருக்கிற துபாய் வேறங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காடு,
ம்.
ம்.
அவ்வளோ டாக்ஸிஸ் அந்த மாதிரிலாம் அப்போ கிடையவே கிடையாது. பில்டிங் வந்து அங்கங்கே இருந்தது. ஆனால் பார்க்கும்போது இப்படி அண்ணாந்து பார்க்குற மாதிரியான பில்டிங்ஸு, நல்ல ஹை ரைஸ்டு பில்டிங்ஸு. வீடே பார்த்தீங்கன்னா இந்த சினிமாலெல்லாம் பார்த்த மாதிரிலாம் வீடு, கர்டைன், ஜன்னல், கண்ணாடி டோர் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக தான் இருந்தது. எப்படி அஸ்வினை வச்சு சமாளிக்க போகிறோம் அப்படின்னும் தெரியல. பட் ஓகே, ஒன்றுமே புரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் போய் இறங்கணும் நாங்கள்.
ஓகே.
அவனுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். அவனுக்கு வந்து போன உடனே சிக்காயிட்டான். எங்க ஹாஸ்பிட்டல் போறது தெரியல. அப்போ கல்யாணம் ஆன யாரையுமே எங்களுக்கு தெரியாது. யார் கூடயுமே ஒரு அறிமுகம் கிடையாது. இவரு இருந்தது எல்லாமே பேச்சுலர்ஸ் தான் இல்லைங்களா? ஸோ யார்கிட்ட என்ன டவுட் கேட்கறது ஒண்ணுமே புரியாது.
ம்.
குழந்தை எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், எங்க ப்ரொவிஷன்ஸ் வாங்கணும், எங்க கிராசரிஸ் கிடைக்கும், எதுவுமே தெரியாது, எதுவுமே புரியாது. ஸோ ஓகே, எப்படியோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்துட்டோம்.
ஓகே. இந்த ஸ்ட்ரகிள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது, என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? துபாய்க்கு போனதுக்கு அப்புறமும் சரி, துபாய்ல இப்ப இப்ப ரீசென்ட்டா மாறுனது, என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க ஆஸ் அ கப்புலா?
ஜென்ரலாக வந்து மறுபடியும் நம்ம இந்த ஊர் ஸ்லாங் ஸ்ட்ரகிள் அப்படின்னா வந்து ஃபினான்ஷியல் தான் மே மேஜராக சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அங்கே ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளே கிடையாது.
ஓகே.
அது இல்லாத ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைடன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இங்கே இருக்கிறோம், ஒரு குழந்தைக்கு உடம்பு சரி இல்லைன்னும் போது உடனே வந்து அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை தாத்தா பாட்டிக்கிட்டேயோ வந்து பேசுவோம். அவங்க உடனே வருவாங்க, அவங்க கை வைத்தியம் பண் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் ஆகும் அங்கே.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இ- இ- நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஒரு கெட் டுகெதர் கிடச்சிரும். ஒரு காது குத்தல், ஒரு அஹ், வளகாப்பு, ஒரு
ஆமா. ம். ஏன் ஒரு ஃபங்ஷன் வந்துரும்.
கல்யாணம்.
கல்யாணம், ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படின்னு வந்துடும்.
ஃபங்ஷன். ஆமா.
இந்த மாதிரி ஒரு ஒரு கும்பல் சேரும்போது பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஒரு மனசு விட்டு பேசுறதுக்கான.
ம், ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான சான்சஸ் அங்கே எங்களுக்கு ரொம்ப கிடையாது.
ம். ம்.
அங்கேயும் நடக்கும், பர்த்டே பார்ட்டிஸ்லாம் நடக்கும். ஆனால் நம்ம ஊர் மாதிரி நட நடக்காது. அப்படியே பாலிஷாக போய் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே கலுங்காமல் குலுங்காமல் உட்காந்துட்டு எந்த கதையும் பேசாமல் கேக்கை கட் பண்ணிட்டு வரோம்.
ம்.
அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ம்.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அஹ் மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போது அந்த டைமில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும் நம்மளுடைய அஃபிஷியல் கமிட்மெண்ட்ஸால். அது ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அவங்க அம்மாவை பார்க்கணும்னு ஆசை ஆசை ஆசையாக இருக்கும். அவனுக்கு ஸ்கூல் நடந்துகிட்ருக்கும், எனக்கு ஆஃபீஸ் இருக்கும், விட்டுட்டு போக முடியாது. இவங்க இவங்க அது மாதிரி இது வரைக்கும் என்கிட்ட சொன்னது கிடையாது. அந்த ஃபீலிங் இருக்கும், as a as a human அவங்களுக்கு ஃபீலிங் இருக்கும் இல்லைங்களா?
ம்ஹ்ம். ம்.
அதை வந்து ரொம்ப அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து அதை சப்ரஸ் பண்ணிப்பாங்க. இது எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள்ஸ் தான் இல்லையா?
யா. அண்ட் வந்து எப்பயுமே குழந்தை பொறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் ஜர்னி தான் அது.
ஆமாம்.
அவன் இப்ப நீங்க அதுக்கும் நீங்க எங்க ஊர்ல இருந்து திடீர்னு துபாய் அப்படின்னு போம்போது, அது வேற ஒரு இடமே. நம்மளுக்கு அது என்ன, ஏது எதுவுமே தெரியாது. அண்ட் அதே மாதிரி போஸ்ட் பிரெக்னன்சி ஒரு பெரிய அ ட்ராமாலாம் நம்மளுக்கு லைஃப்ல போயிட்டுருக்கும் அப்படின்னு நெறைய நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அண்ட் உங்களுக்கு வந்து அந்த பீரியட் நீங்க எப்படி வந்து ஃபேஸ் பண்ணீங்க? ஏன்னா அங்க எதுவுமே தெரியாது. குழந்தைக்கு ஒரு ஒரு விஷயமும் நீங்க ரெண்டு பேருமே தான் கையாளணும். ஸோ அது எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
ரொம்ப சிரமப்பட்டோம் சிஸ்டர்.
ம்.
என்ன ஒன்று, அந்த டைமில் வந்து எங்களுக்கு கூகுள் கூட கிடையாது.
ஆ.
ம்.
ஆமா.
இல்லை கூகுள் பண்ணி பார்த்துருக்கலாம்.
யூடியூப் கிடையாது, கூகுள் கிடையாது. எதுவுமே வந்து ஏதாவது ஒண்ணுன்னா வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணணும்.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அஸ்வினுக்கு இப்படி உடம்பு இப்படி இருக்கு. நான் என்ன பண்ணணும்னு கை வைத்தியம் சொல்லுவாங்க.
ம்.
கை வைத்தியம் சொல்லி இத பண்ணு, அத பண்ணுன்னுவாங்க. அத எங்க போய் வாங்குறதுன்னு கூட அப்ப தெரியாது.
இல்லை, இப்போ ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஸ்பைசஸ்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது.
ம்.
அப்போல்லாம் அப்போ கிடைக்காது.
ம். ம்.
ஸோ அது வாங்கணும் அப்படின்னா அட் அட்லீஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இல்லை தெரிவித்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற லைஃப் டோட்டலா வேற.
ம்.
அப்போலாம் வந்து கார்லாம் கிடையாது. எங்கனா போணும்னா நாங்களே வந்து டாக்ஸில தான் போனோம்.
ம்.
இப்ப துபாய்ல நெறைய பஸ்ஸஸ்லாம் விட்டுருக்காங்க. அ எங்க வேணாலும் இந்த ஸ்டாப்பிங்ல ஏறி அடுத்த ஸ்டாப்பிங்ல இறங்கிக்கலாம் அப்படின்ற மாரி நெறைய வந்துருச்சு இப்போ.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் கூட கிடையாது. ஸோ நான் எங்கனா வெளியில போணும்னா, இவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்.
ம். ம்.
நான் வெயிட் பண்ணி இவர் வந்த பிறகு தான் டாக்ஸில கூட்டிட்டு போவாரு. அந்த இடத்துக்கு போவோம், திருப்பி வருவோம். ரொம் ரொம்ப ஸ்ட்ரகிள் தான்.
அண்ட் நெறைய பேர் வந்து உங்களோட கமெண்ட்ஸ்ல கீழ போடும்போது கேட்பாங்க, நாங்க எப்படி வந்து துபாய் வர்றது? துபாய் வந்தா நாங்க எப்படி சர்வே பண்ண முடியுமா? துபாய் வந்து இப்ப நாங்க உடனே கிளம்பலாமா?
ம்.
அதுக்கு என்ன ப்ரொசீஜர்? இந்த மாரி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கு உங்க ரெண்டு பேர் பதில் என்னவா இருக்கு?
Very simple sister, first passport எடுக்கணும்.
<laughs> அ.
Just a joke. DUBAI வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ஆஸ் ஏ டூரிசம், ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு.
ம். ம்.
அதுக்கு வந்து requirement very simple. Any travel ஏஜென்சியை பிடிச்சோம்னா அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அங்க வந்துரலாம்.
மோர் ஓவர் ஃபினான்ஷியலி பேக்ரவுண்ட் இருந்தாங்கன்னா they can able to enjoy it out.
Okay.
As a work அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா they need some sponsor from U A E. So ஏதாச்சும் ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து துபாய்க்கு ட்ராவல் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த ஸ்பான்சர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இப்போது கரண்ட்லி வந்து there are lot of tools are available இந்த இன்டர்நெட்.
ம், ம், ம்.
ஸோ அந்த டூல்ஸ், அதாவது அந்த ஆர்கனைசேஷனை அப்ளை பண்ணி, ஏன்னா வந்து நிறைய பேர் இது மாதிரி வந்து ஜாப்னு சொல்லிட்டு அங்கே வந்து மிஸ் மிஸ்யூஸ் பண்ணிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நடந்திருக்கு.
ம், ம்.
பட் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய சப்ரஸ் பண்ணிட்டாங்க டியூ டு ஆன்லைன்றதுனால.
ம். ம், ம், ம். ம்.
ஸோ ஒரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஒரிஜினலான்றதை வெரிஃபை பண்ணுறது த்ரூ ஆன்லைன் மூலியமாக வந்துடுச்சு.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ராவல் பண்ணுறதுன்றது பெஸ்ட். ரெண்டாவது ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஆஸ் ஏ ஒர்க்கிங் கல்ச்சர் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, so market is open, anybody can able to travel for working விசான்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து மெயினாக வந்து இந்த கரன்சி கன்வர்ஷன்ஸ் ஃபேக்டர்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
ஸோ இந்தியாவில் இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் எவ்வளோ சம்பளம் இருந்தால் உங்கள் லைஃப்பை வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து எந்த இடம்னு கேட்போம்.
ம். ம்.
ஸோ மெட்ரோபாலிட்டன் சிட்டியா இல்லைனா டவுன்ஷிப்பா இல்லை வில்லேஜஸான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி டிஃபைன் பண்ணிக்கலாம். ஆனால் இதே வந்து ஒரு அப்ராடில் ஃபார் எக்ஸாம்பிள் துபாயிலையோ அபுதாபிலையோ எவ்வளோ இருந்தால் அவங்களால லைஃப்பை லீட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்கள கேட்டால் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா?
ம்.
அவங்களுக்கு ஒரு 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 பிக்சரும் வராது அவங்களுக்கு.
ஆமா. ஆமா. அவங்களுக்கு ஜெனரலா இவ்ளோ ப பணம் இருந்தா போதும் சுத்தி பார்க்கறதுக்கு இது பண்ணுவாங்க.
ஆமாம், அப் இங்கே இங்கே ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி வாங்குறாங்க, அங்கே எடுத்த உடனே ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறாங்கப்பா, அவ்வளோதான், அது போதும் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் நிறைய பேர் அது மாதிரி வந்துடுறாங்க.
ம்.
ஸோ அவங்க லிவிங் காஸ்ட்டையும் பா பார்க்கணும்.
ம்.
ஸோ அதை வந்து வேறு வழியே கிடையாது. அங்கே இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ சேலரி இந்த கம்பெனி இதை வந்து நம்மளால் வந்து சர்வே பண்ண முடியுமான்ற கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வாங்கிட்டு ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ஓகே.
நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, எப்படின்னா ஒரு வேலை கிடச்சி போனால் போதும், அங்கே போய் பார்த்துக்கலாம் மாற்றிக்கலாம், ஆமாம் நானும் துபாய் மண்ணை மிச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் சொல்லிட்டு தான் வராங்க.
நம்ம அப்ராட்ல இருக்கோம்னு வந்து இருந்தா போதும். ம்.
ஆனால் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிள் ஆயிடுறாங்க.
ம், ம்.
போ அப்புறமா இந்த ஊரை விட்டு போனால் போதும்னு ஓடனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல்
ஓகே. நீங்க ஏன் ஓடவே இல்ல? இந்த ஊர விட்டு ஏன் வரவே இல்ல?
நான் இவங்களை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், இவங்க வரவே இல்லை. வந்தாங்கன்னா ஓடி
<laughs> நீங்க ஏன் துபாய விட்டு எனக்கு இப்ப பா எனக்கு துபாயே வேணாம்ப்பா அப்படின்னு நீங்க ஏன் அந்த டிசிஷன் எடுக்கவே இல்ல?
ஃபஸ்ட்டு சொன்ன சொன்னல சிஸ்டர், மேரேஜ் ஆகிட்டு நாங்கள் போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் வச்சோம்.
ம். ஓகே.
ஸ்டார்டிங்கில் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லாம் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
ம். ம்.
ஸோ மேரேஜுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெரிய ரெக்குயர்மெண்ட்லாம் கிடையாது, இவங்களுக்குலாம் கொஞ்சம் ரெக்குயர்மெண்ட்ஸ்லாம் இருந்தது.
ம்.
அவங்களாம் ஒரு
எந்த மாரி இருந்தது ரெக்யர்மெண்ட்ஸ்?
ஆ.
மேரேஜ் அதாவது அவங்க அவங்க ஃபேமிலி வந்து
ஸோ பேசிக்கா வெளிநாடு போயிட்டா ஃபர்ஸ்ட்டு வீட்டுக்கு ஒரு கார்ட்லெஸ் வாங்கணும்.
ம். <laughs>
ரெண்டாவது வீட்டுக்கு ஒரு எல்சிடி, அப்போ எல்சிடி டிவி வாங்கணும்.
ஆ, ஆ. ஆ.
அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நம்ம சொந்தமா ஒரு வீடு கட்டிடணும்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு கார் வாங்கிடணும்.
ம்.
அப்புறம் கொஞ்சமா நகை வாங்கிடணும்.
ம்.
அ அப்போ கொஞ்சோண்டு நம்ம பேங்க் பேலன்ஸ்க்கு கொஞ்சம் காசு எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
இத பிளான் பண்ணி தான் எல்லாம் கிளம்பி போவாங்க.
ஆமா, ஆமா. ஓகே.
ஆனா அங்க அங்க இருக்கிற லைஃப்பும், அங்க இருக்கிற சிச்சுவேஷனும், அதுவும் அங்கேயே குழந்தெல்லாம் பொறந்து, குழந்தை ஸ்கூலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சுன்னா, நம்ம வரவே முடியாது.
ம். ஓகே, ஓகே.
எங்களோட பிளானே அஸ்வின் எய்த் படிக்கும்போது இந்தியா வந்துரணும்.
ஆ.
அவன் டென்த் வந்து இங்க தான் எழுதணும் அப்படிங்கிற இதுல தான் நாங்க போனதுமே.
ம். ஆ.
ஆனா அது எங்களால முடியல.
ஏன்?
கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டோம்.
கமிட்மெண்ட்ஸ்ல. Okay, okay.
ஆக்சுவலா கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டோங்கிறத விட நான் இவர மாட்டி விட்டுட்டேன்னு தான் சொல்லணும்.
மாட்டி விட்டு
ஓகே, okay.
ஸோ
நான் தான் இவர வந்துட்டு இல்ல இல்ல இதுதான் பண்ணணும், இதுதான் வாங்கணும். அப்பன்னா நீங்க வந்து எனக்கு வந்து இந்த கமிட்மெண்ட்லாம் எனக்கு முடிச்சு குடுங்க. லைஃப்ல நம்ம இந்த மாதிரி செட்டில் ஆயி நம்ம போனா தான் ஒரு ஃபாரின் ரிட்டர்ன் வந்திருக்காங்கப்பா, இப்படி செட்டில் ஆயி வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெருமையான ஒரு விஷயம் தானே.
ம்.
அதனால இதெல்லாம் முடிங்க நம்ம போலான்னா, அது அவன் எய்த் படிக்கிற வரைக்கும் முடியவே இல்ல.
ஓகே. இப்ப முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டோம்.
<laughs> அப்ப எப்ப சி- திருப்பி இந்தியா வர போறீங்க?
இல்ல அஸ்வின் வந்து என்ன சொல்லமா என்ன சொல்லியிருக்கோம்?
ம்.
யூஜி முடிக்கிற வரைக்கும் இங்கே.
ம்.
அச்சு வந்து நான் வந்து அங்க போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க.
ஆ.
முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் சொல்றேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம அடுத்து டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அடுத்து எந்த ஊர் டிசைட் பண்ண போறீங்களா? இல்ல சி-
இல்லை இல்லை, இது இதுக்கப்புறமா நாங்கள் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. நாங்கள் இங்கே வந்து இந்தியாவில் செட்டில்டு, இவன் தான் வே- எங்கேயாச்சும் போகிற மாதிரி பிளான் இருக்கு.
ஆ. ஆ. கொஞ்சம் எங்கேயாவது அமுச்சு விட்டுறலாம் பையன.
ஆமாம்,
அப்ப திருப்பி இவங்க அந்த ஊருக்கு போக வேண்டியதா
அவ்வளோதான், போக
இல்ல இல்ல இல்ல
இருக்குமே.
மாட்டோம்.
இல்ல வாய்ப்பே கிடையாது.
அதுக்கப்புறம் போக மாட்டோம்.
அது அஸ்வின்ட்ட கிளியரா சொல்லியாச்சு. தம்பி இது ஏதோ ஒரு நாலு மணி நேரம் டிராவலு.
ம்.
அதனால மம்மி அடிக்கடி வந்து வந்து போயிட்டு இருக்கேன். ஸோ மறுபடியும் கொஞ்சம் தூங்குற நேரம் தான் ஃப்ளைட்ல.
ஆ.
நீ வேறெல்லாம் எங்கன்னா ஊருக்கு போனீங்கன்னா மம்மியால வர முடியாது.
இல்லை, அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்ததுலேருந்து இவங்க கூடவே இருந்துட்டான்.
ஆ.
நான் கூட இவங்கள பிரிஞ்சிருக்கேன், இவன் அவங்க அவங்கள பிரிஞ்சதே கிடையாது.
என்ன ஒரு லவ்லி கப்புலா இருக்கீங்க.
அந்த ஒரு ரீசனால தான். ரெண்டாவது வந்து இவன் தனியாக ஒரு வீட்டில் இருந்து அவனா அவனை கேர் பண்ணிக்கின்னு கேர் கேர் பண்ணணும், அதெல்லாம் அவனால் பண்ண முடியுமான்றது எங்களுக்கு ரொம்ப ஒரு பிக் பிக் கொஸ்டின் மார்க்காக இருந்தது.
ம். ம், ம். ம். ஓகே. இப்ப அவர் பண்றாரா அதெல்லாம்?
இப்போ சு-
பண்றாரு.
நாங்களே மிரண்டு போறோம்.
எல்லாமே பண்ணிட்டான், மிரண்டு போயிட்டோம்.
இந்த ஒன் இயர்ல.
மிரண்டு போற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அ, அ.
ஆமா. இந்த மாதிரிலாம் இவன் பேசுவானா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஒரு நல்லா பேசுறான். அம்மா இந்த மாதிரி பண்ணாதீங்கம்மா, இந்த மாதிரி பண்ணுங்கம்மா அப்படின்னு எனக்கே வந்து சொல்றான் நிறைய
ம்.
இல்லை, இப்போது
விஷயம்.
ச்சே!
ஒரு அப்ராடில் இருக்கிற பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, அங்கேயே பிறந்து வந்த பசங்க கிட்ட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப பூரா இருக்கும்.
ம்.
இப்போது யாராச்சும் போயிட்டு அந்த அவங்ககிட்ட போய் வழி கேள்றா, எப்படி போகணும் அப்படின்னு சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க.
ம்.
நீயே போய் கேள், நான் பேச மாட்டேன் அப்படின்னுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் அஸ்வினும் இருந்தான். ஸோ அவனை வந்து சென்னையில் சிட்டிக்குள்ளே அவனை வைக்கிறதுன்றது எப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தது. அவன் எப்படி சர்வே பண்ணுவான், எப்படி வந்து இப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட வந்து கம்யூனிகேட் பண்ணி வருவான் அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் யோசிச்சோம்.
ம். ம்.
பட்டு அவன் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ஓகே. ஃபுல்லா ஃபிரெண்ட்ஸ், கேங்ஸ் அப்படிதான் இருக்காரு இப்ப.
ம் ஆமாம் ஆமாம், ப்ராப்பர் சென்னை பாயே ஆகிட்டான்.
ஓகே, ஓகே. அ.
ஹாய் ஃபோன் பேசுனா மச்சான் வந்துட்டேன் மச்சான் வர மச்சான் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டான்.
ஓஹோ!
ஃபோனு வந்துக்கிட்டே இருக்கு. ஃபோனு பேசிக்கிட்டே இருக்கான். It's okay, life enjoy பண்ணணும்.
ம் என்ஜாய் பண்ணு.
இந்த
என்ன
நான் நாங்க தான் என்ஜாய் பண்ணல.
வயசுல என்ஜாய் பண்ணணும்.
நீயாவது என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
ஆமா.
நீங்க தான் என்ஜாய் பண்றீங்களாமே, கீழ கமெண்ட்ஸ்ல போடுறாங்களே, எப்படி உங்களால மட்டும் எப்பயுமே சந்தோஷமாவே இருக்க முடியுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அ
இதுக்கு பதில் என்னவா இருக்கு?
சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆன்சரே ஒண்ணும் கிடையாது சிஸ்டர்.
ம்.
Very simple.
ம்.
ஒரு மேரேஜ் லைஃப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அட்சய பாத்திரம் மாரி.
ஆ.
ஓகேங்களா?
அழகு. அ.
அந்த அட்சய பாத்திரத்தில இருக்கிற ஃபுட்டு தான் லவ்.
ஆ.
ஓகேங்களா? அந்த ஃபுட்ட வந்து நம்ம டேஸ்ட் பண்ணாம அப்படியே பார்த்துட்டே இருந்தா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அழுகி போயிடும்.
Okay, okay. ஆ.
அப்புறம் என்ன அர்த்தம்? லவ் இல்லாம போயிடும்.
ஆ.
ஸோ அந்த லவ்வை எடுக்க எடுக்க புதுசு புதுசா சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது புதுசா இருக்கும்.
சார், இந்த லவ்வுக்கு இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் யாருமே இது வரைக்கும் குடுத்து நான் பார்த்ததே இல்ல.
எ எங்க லைஃப்ல வந்து அதுதான் வந்து நாங்க ஒரு இம்பார்ட்டன்ட்டா வந்து இது பண்ணது. அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து நான் அவங்கள புதுசா பார்ப்பேன். அவங்க எங்கள புதுசா பார்ப்பாங்க.
ஆ.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, எப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
டே ஒன்ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இன்னிக்கும்.
ம்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.